Friends, welcome to Roni's Tales. உங்கள் கார்டனில் நிறைய காய்கள் பூக்கள் எல்லாம் உதிராமல் காய்கள் பெருசு பெருசாக இருக்கணுமா? இந்த மஸ்டர்ட் கேக்கு இல்லைன்னா கிரவுண்ட்நட் கேக்கு, எள்ளு பிண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி நீங்கள் பொடி பண்ணி போடுங்க. ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு போட்டு மண்ணை கிளறி போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக செடி வளரும். எங்களுக்கு அந்த மரங்க எல்லாம் நட்டு வச்சுட்டு ஊரில் இந்த மரம் நல்லா வளர்கிறதுக்கு இந்த பிண்ணாக்கு தான் நிறைய பொடி பண்ணி போடுவாங்க. சூப்பராக தள தளன்னு வளர்ந்து வந்துடும். நான் இந்த தடவை கடுகு பிண்ணாக்கு வாங்கியிருக்கேன். அதை ஊற வச்சு கூட அந்த தண்ணி எல்லா செடிகளுக்கும் ஊற்றலாம். நான் என்ன இன்றைக்கி மிக்சியில் அரைச்சி அதுக்கு கூட கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் போட்டிருக்கேன். எறும்பு வராமல் இருக்கும் வேப்ப புண்ணாக்கு போட்டால். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு கத்திரி செடிகள் நிறையவே இருக்குது. நல்ல பூச்சி தாக்குதல், வெள்ளை பூச்சி தாக்குதல் நிறையவே இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் உரம் போட்டால் ஹெல்த்தியாக வளரும். பூக்களும் பெருசாக பூத்து நமக்கு காய்களும் பெருசாக கிடைக்கும். அதனால் நீ இப்போ இந்த மழை வந்தோடனே நான் இந்த கடுகு பிண்ணாக்கு தான் ரெடி பண்ணி போடுறேன். இது இங்கே பாருங்கள், ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸ்லேயே இருக்குது. எறும்பு, அதை சுற்றி ஃபுல்லாக எறும்பு, வெள்ளைப்பூச்சி தான் தாக்குதலாகி பூக்கள் எதுவுமே பிஞ்சு பிடிக்காமல் அப்படியே இருந்தது. சரி, இதில் கொஞ்சம் போடலான்னு இன்றைக்கி எல்லா கத்திரி செடிகளுக்கும் அந்த மூட்டில் கொஞ்சம் மண்ணையெல்லாம் கிளறிட்டு போட்டு தண்ணி ஊற்றியிருக்கேன். செம்ம வளர்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நீங்கள் அடுத்த வீடியோ சூப்பராக வளர்ந்து காய்கள் பெருசு பெருசாக இருக்குது. நான் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்றுமே காயோ பிஞ்சோ எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி வெள்ளைப்பூச்சி தாக்குதல் ஆகி இலைகள் எல்லாம் அந்த வெள்ளைப்பூச்சியினால் இருந்தது. நான் எல்லா செடிகளும் கத்திரி செடிகளுக்கும் இந்த எள்ளு புண்ணாக்கு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரத்தில் எல்லாம் பூக்கள் பூத்து நிறைய காய்கள் பிஞ்சு பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் மழை வந்தோடனே இதே மாதிரி ஏதாவது ஒரு பிண்ணாக்கு வாங்கி செடிகளுக்கு மூட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய்கள் எவ்வளவு இருக்குது பாருங்கள். நிறைய ஃபுல் பூக்கள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சி ஃபுல்லாக சின்ன சின்ன பிஞ்சுகள் வந்திருக்கு. செம ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்போவும் இந்த கடலை பிண்ணாக்கோ எது வேணாலும் போட்டால் செம வளர்ச்சியாகும், பூச்சி தாக்குதலும் குறைவாக இருக்கும். Thank you friends, God bless you.